இப்போ அதை இறக்குமதி பண்றதை ஸ்டாப் பண்ணணும், ஏன்னா இந்த விலைவாசி ஜாஸ்தியாக போகுது, 25% டாரிஃப் ஜாஸ்தி போட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி மக்கள் அங்கே வாங்க மாட்டாங்க அமெரிக்கால. அப்போ இந்திய சந்தையிலேருந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுமதி குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த பொருட்களை வந்து வேற எந்த நாடுலேருந்து வாங்க போறாங்க அவங்க? Brazil, Russia, India, China, South Africa, இவங்க 5 நாடுகளும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகின்ற நாடுகள். இவங்களாம் நமக்கு எதிராக ஒரு டாலருக்கு அகேன்ஸ்டா வந்து ஒரு காமன் கரன்சியை கொண்டு வர போறாங்க, இதனால நான் வந்து அவங்களுக்கு அதிகமான டாரிஃப் போட போறேன் இப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணும்போது இது வந்து ரெப்பர்கஷன்ஸ்க்கு உண்டாகும். ஒரு சாதாரண ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவன் இல்லை கல்லூரியில படிக்கிற மாணவனுக்கு வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட் யூஎஸ்ல போனா எனக்கு 8 பில்லியன் தான் நஷ்டம் ஆக போகுது, ரஷ்யாலேருந்து நான் ஆயில் வாங்குறதுனால எனக்கு 25 பில்லியன் டாலர் வருது, எதுங்க கரெக்டுன்னு கேட்பான். இவ்வளோ வந்து அரசியல்ல வந்து சாணக்கிய தந்திரம் புரிந்த தெரிந்த அங்க இருக்கிற பிரதம மந்திரி மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ஜெய்சங்கராக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் மேடமா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து பாராளுமன்றத்துல வந்து முடக்குவது, தர்ணா பண்ணுவது, அந்த மெயின் ஹால்ல வந்து அந்த பிளாக்கார்ட்லாம் வச்சு இது பண்றது, தர்ணா பண்றது, அப்புறம் அவங்கள வந்து வெளிநடப்பு வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு பேசு பொருளாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியே வந்து எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வளர்ச்சியின் மேல இங்க கொஸ்டின் பண்ண வைக்க முடியல. ஏன் பாகிஸ்தானுக்கு 19% போட்டிருக்காருன்னா அங்கேருந்து ஒன்றும் கிடையாது, அங்க இறக்குமதி பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அங்க எக்கானமி வந்து படு பாதாளத்துல போய் கொண்டிருக்கிறது. IMF வந்து அவங்களுக்கு கிரே லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. IMFல கடனை வாங்கி தான் வந்து நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து 19 போட்டான்னா, 25 போட்டான்னா, 40 போட்டான்னா, அமெரிக்க பொருளாதாரம் நம்பர் 1 பொருளாதாரமாக இருந்தாலும், 27 ட்ரில்லியன் டாலராக இருந்தாலும் 33 ட்ரில்லியன் டாலர் கடன்ல இருக்காங்க. 122% வந்து அவங்க வருமானத்தை விட அதிகமாக கடன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் CAV Subramanian அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். சார் ட்ரம்புக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தான் சரியான கேள்வியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார்.
வணக்கம். வணக்கம் தமிழ்.
ட்ரம்புக்கு என்னாச்சு, ஏன் அவரு மாத்தி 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 பேசிட்டு இருக்கிறாரு? இப்போ இன்னைக்கு வெள்ளை மாளிகையில அவருக்கு நோபல் பரிசு வேற கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களும் கொஞ்சம் விரிவா பேசுங்க சார்.
கண்டிப்பா. ஏன்னா நோபல் பரிசு எதற்காக, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்ததற்காகவா, எதுக்காகன்னு தெரியல. பட் ஓகே, அது சர்ச்சைக்குண்டான விஷயம் வச்சுக்கோங்களேன்.
அவர் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா வந்து அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்குது. குறிப்பா அந்த பொருளாதார நடவடிக்கைகள், முதல்ல வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப் வந்து கொண்டு வருவேன்னாரு, மார்ச் மாசத்துலேயே கொண்டு வருவேன்னாரு. அப்புறம் காலம் தாழ்த்தி இப்போ வந்து சில நாடுகளுக்கு போட்டிருக்கிறார். சைனாக்கு வந்து இன்னும் ஒரு 90 நாட்களுக்கு வந்து பரிசீலனையில் இருப்பதாக தள்ளி வச்சிருக்கிறார் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன குறிக்கோள்ல என்ன நோக்கத்துல வந்து அவங்க ஆட்சியை நடத்துறாங்க? ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு அதிருப்தி இருக்கிறது. அவர் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கோஷத்தை வைத்து தேர்தலில் வந்து வின் பண்ணிட்டு வந்தார். அவர் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கால வந்து அனைத்து மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸையும் உள்ள கொண்டு வர வேண்டும். அதாவது அண்டை நாடுகளா இருக்கிற மெக்சிகோ, கனடா, அது மாதிரி பக்கத்து நாடுகளில் உள்ள ஃபேக்டரிஸ்லாம் நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து வரிச்சலுகைகள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கோஷமா வச்சு இது பண்ணாரு. அப்புறம் வந்து அமெரிக்கா வாழ் மக்களுக்கு மட்டுமே வந்து குடியுரிமை அளிக்கப்படும், இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து முதல்ல இமிகிரன்ஸ் சொன்னாரு, அப்புறமா தான் இல்லீகல் இமிகிரன்ஸ், அதாவது சட்டத்துக்கு விரோதமாக குடியேறியவர்கள் வந்து நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னாங்க. அதெல்லாம் நிறைய சர்ச்சைக்கு உள்ளாச்சு. அப்புறம் அதுல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து உள்ள அவங்க நாட்டுக்குள்ள அவங்க மேனுஃபேக்சரிங்கை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அதிகம். அதாவது ஒரு அமெரிக்க நாட்டுல போயிட்டு ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்றால் compared to India and compared to America பாத்தீங்கன்னா பல் மடங்கு வந்து உங்களுக்கு சம்பளம் இருந்தால்தான் அங்க வந்து நீங்க வாழவே முடியும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும்போது அங்க வந்து இன்ஃப்ளேஷன் காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிறது. இன்னும் வந்து அவர் வந்து அங்க நாட்டுல வந்து மேனுஃபேக்சரிங்கையோ இல்ல வந்து சர்வீஸ் செக்டாரையோ அங்க வந்து இன்னும் ஊக்குவிக்கிறார் அப்படின்னா அங்க உள்ள பொருளாதாரம் அதை தாக்கு பிடிக்குமா? அதெல்லாம் தெரியல அவருக்கு. அதாவது குறிப்பா இந்த வந்து டாரிஃப் கொண்டு வந்திருக்கிறார் இல்லைங்களா, ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னு கொண்டு வராங்க பாத்தீங்களா. அங்க உள்ள உள்நாட்டுக்கு வந்து யாரெல்லாம் வந்து இறக்குமதி செய்கிறார்களோ அந்த பொருட்களுக்கு வந்து இப்போ இந்தியாலேருந்து இம்போர்ட் பண்றாங்க அப்படின்னா ஒரு 25% வந்து வரி விதிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு அவரு. அதாவது இன்னைக்கு வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் அங்க வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது இன்னும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும்னு சொல்லிருக்காங்க. ஆனா அது ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு தான் வந்து கரெக்டான இம்ப்ளிமெண்டேஷன் டேட்டா இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நீங்க வாங்குறீங்கன்னா அந்த பொருளுக்கு 125 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க வந்து அங்க இருக்கிற பொருட்களோட விலை ஏறித்து அப்படின்னா அங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயரும். ஸோ விலைவாசி உயர்ந்தது அப்படின்னா அங்க உள்ள பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படும் பார்க்கணும். ஏன்னா விலைவாசி உயர்ந்ததுன்னா அங்க இருக்கிற வாங்கும் தன்மை அந்த அமெரிக்க குடிமகன்கிட்ட குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க செலவு பண்ணுவாங்க, அப்ப சேமிப்பு வாய்ப்பு அவங்கள்ட்ட இருக்காது. அப்ப திருப்பி அவங்க முதலீடு பண்ண முடியாது, பிசினஸ்ல முதலீடு பண்ண முடியாது, இல்ல அமெரிக்காவோட கடன் பத்திரங்களை முதலீடு பண்ண முடியாது. அமெரிக்க அரசாங்கத்திற்கு வருகின்ற வருவாய் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு இன்ஃபிளேஷனை நோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு நடவடிக்கையாக நம்ம பார்க்கிறோம். இது வந்து அனைத்து நாடுகள் மேலேயும் இந்த டாரிஃப் போட்டிருக்கிறார். இந்த டாரிஃப் வந்து இப்ப எதற்காக போட்டார் அப்படின்னு பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், குறிப்பாக எந்தெந்த நாடுகள்கிட்ட வந்து அவர்கள் அதிகமாக இம்போர்ட் பண்றாங்களோ கம்மியாக எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ அந்த நாடுகளுக்கெல்லாம் விதித்திருக்கிறது. அதாவது அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 130 பில்லியன் டாலர்ஸ்க்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்றோம். நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து ஒரு 85 பில்லியன் டாலர் வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 45ல இருந்து 50 பில்லியன் டாலர் அவங்க தான் நமக்கு பணம் கொடுக்குறாங்க. இது வந்து ஃபாரின் ட்ரேட் பாலிசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடக்கும்போது அது சர்ப்ளஸாக இருக்குதுன்னா, இப்ப நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு நிறைய டாலர்ஸ் அதன் மூலமாக வருகிறது, 45 பில்லியன் டாலர்ஸ். அப்போ இது வரைக்கும் வந்து கடந்த ஒரு 20-30 வருடங்கள்ல ஏன் வந்து இந்தியாவிலேருந்து அவங்க அதிகமாக இறக்குமதி பண்ணணும் அப்படின்னா, அங்க வந்து வாய்ப்புகள் இல்லை, அந்த மாதிரி பொருட்கள் அங்க கிடைக்கிறது இல்லை, அங்க சப்ளை இல்லாததுனால தான் நம்மள்ட்ட இருந்து வந்து இறக்குமதி பண்றாங்க. இப்ப அந்த இறக்குமதி பண்றதை ஸ்டாப் பண்ணணும், ஏன்னா இந்த விலைவாசி ஜாஸ்தியாக போகுது, 25% டாரிஃப் ஜாஸ்தி போட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி மக்கள் அங்க வாங்க மாட்டாங்க அமெரிக்கால. அப்போ இந்திய சந்தையிலேருந்து அவங்களுக்கு வந்து ஏற்றுமதி குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த பொருட்களை வந்து வேற எந்த நாடுலேருந்து வாங்க போறாங்க அவங்க? நம்ம குறிப்பா என்ன பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகின்ற பொருட்கள்னா ஃபார்மா ப்ராடக்ட்ஸ் போகுது, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போகுது, மேனுஃபேக்சரிங் செட்டப் உண்டான இந்த உபகரணங்கள்லாம் போகுது. இப்போ இந்தியா என்பது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டி தரமான பொருட்களை ஒரு நல்ல விலையில கொடுக்கிற ஒரு நாடாக இருக்கிறது இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொருட்களை அந்த ஒரு காம்படிட்டிவ் பிரைசிங்லையும் ஒரு தரமான பொருட்களையும் வேற எந்த நாடு கொடுக்க முடியும்? குறிப்பா எடுத்துப்போம் ஐபோன். எல்லாரும் நம்ம இன்னைக்கு ஐபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆண்ட்ராய்டுக்கு மாற்றாக ஐபோன் வந்து அமெரிக்கால முதல்ல தயாரிச்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் சைனாக்கு மாத்தினாங்க, அப்புறம் சைனா பிளஸ் ஒன் பொருளாதாரம் போகணும்னு சொல்லிட்டு, ஏன்னா சைனால வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது எக்கானமியை, அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது, அங்க அதிபருக்குமே தெரியுமான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்தியா சைனா பிளஸ் ஒனுக்கு இந்தியா கொண்டு வந்தாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி மூவா. அப்ப இந்தியா கொண்டு வந்த நோக்கம் என்னன்னா, இங்க இது அதை உற்பத்தி பண்ணுகின்ற பொருட்செலவு கம்மியாக இருக்கிறது, தரம் கரெக்டா இருக்குது, அதனாலதான் இங்க குறைவான விலையில வந்து உற்பத்தி பண்ணி அது நம்ம அமெரிக்கா இல்ல மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம். ஐபோன் நிறுவனம் அமெரிக்காவை சார்ந்தது. அப்போ இந்த போன் தயாரிக்கின்ற ஆக்டிவிட்டி வந்து நின்று போயிடுது because of tariff அப்படின்னா, இந்த ஐபோனோட போன்ஸ் வந்து வேற எந்த நாட்டில் நீங்க வந்து குறைவாக வந்து தயாரிப்புல வந்து இது பண்ண முடியும், தயாரிக்க முடியும், இதை யோசிக்கணும். இல்ல அமெரிக்காக்கே கொண்டு போறாங்களா அப்படின்னா அங்க மேனுஃபேக்சரிங் செட்டப் புதுசா கொண்டு வந்தீங்கன்னா விலை ஜாஸ்தி ஆகும். ஸோ இதை மாதிரி நீங்க பொருளாதாரத்தை வந்து 360 டிகிரியில அனலைஸ் பண்ணும். இது ஜஸ்ட் because India வந்து நமக்கு வந்து பிரிக்ஸ் நாடுகள்ல வந்து ஒரு அங்கம் வகிக்கிறது, இந்தியா வந்து நமக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை கொண்டு வர போறாங்க, Brazil, Russia, India, China, South Africa இவங்க 5 நாடுகளும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகின்ற நாடுகள், இவங்களாம் நமக்கு எதிராக ஒரு டாலருக்கு அகேன்ஸ்டா வந்து ஒரு காமன் கரன்சியை கொண்டு வர போறாங்க, இதனால நான் வந்து அவங்களுக்கு அதிகமான டாரிஃப் போட போறேன் இப்படின்ற மாதிரி ஒரு என்ன சொல்றது எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணும்போது இது வந்து ரெப்பர்கஷன்ஸ்க்கு உண்டாகும். அதுதான் சொல்றோம். இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த $50 பில்லியன் 45ல இருந்து $50 பில்லியன் அவங்க தான் நம்மள்ட்டேருந்து வந்து இறக்குமதி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சப்போஸ் அப்படியே நிக்குது வச்சுக்கோங்க, சப்போஸ் அவங்க இறக்குமதி பண்றது நிப்பாட்டிட்டாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு $45 பில்லியன் வந்து நமக்கு எக்ஸ்போர்ட் அடி வாங்கும். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எக்ஸ்போர்ட் அடி வாங்கும். அந்த எக்ஸ்போர்ட் அடி வாங்குறதுனால நமக்கு என்ன லாபம்? ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ்ல நமக்கு வந்து ஒரு 10% வந்து லாபம் வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 7 பில்லியன் டாலருக்குள்ள நமக்கு வந்து லாபம் வந்து குறைய ஆரம்பிக்கும் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ல. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து ரஷ்யாலேருந்து வந்து க்ரூட் ஆயில வாங்குறீங்க, ரஷ்யாலேருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்குறீங்க, அதனால வந்து எங்களுக்கு வந்து நீங்க வந்து எங்களோட பொருட்களை வாங்க மாட்டீங்க. ஸோ இப்போ அந்த முன்னாடி யூகே சொன்னாங்க பார்த்தீங்களா, நீங்க வந்து க்ரூட் ஆயில ரஷ்யாலேருந்து வாங்குறதுனால ரஷ்யாவுக்கு பணம் போறது, அதன் மூலமாக உக்ரைன்ல வந்து எங்களோட சோல்ஜர்கள் கொல்லப்படுகிறார்கள், எங்க பணத்தை இது எங்களோட இதை வந்து க்ரூட் ஆயில இருந்து வாங்காம, கேஸ் எங்கள்கிட்ட இருந்து வாங்காம ரஷ்யால இருந்து வாங்கி பண்றதுனால உக்ரைனோட சோல்ஜர்ஸ் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஜெய்சங்கர் ஐயா தெளிவா சொன்னார், எங்க நாட்டிற்கு இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு, நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து அடிப்படை வசதிகளை கொடுப்பதற்கு எனர்ஜி குரூட் ஆயில் மிக முக்கியம். அது வந்து எந்த நாடு கொடுத்தாலும் நாங்கள் வாங்குவோம், அது லீகல் வேலை வாங்குவோம், அவ்வளவுதான். அதை நீங்க யாருமே கேள்வி கேட்க முடியாது, இது எங்களோட தார்மீக கடமை அப்படின்னாரு. அதே யூரோப்பியன் யூனியன் யூகே எல்லாம் என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடி யூகே இது போட்டோம், FTA போட்டோம், ஃபாரின் ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டோம் நம்ம. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு நாடுகளுக்கும், ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் கிட்டத்தட்ட வரி வந்து முற்றிலுமாக விலக்கப்பட்டு விட்டது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க மிரட்டினீங்க, இப்ப அதனால ஒண்ணும் நடக்கலன்னு தெரியுது. ஸோ இந்தியாவோட உண்மைத்தன்மை உங்களுக்கு புரிந்தது. இப்ப திருப்பி வந்து சமாதானத்துக்கு வந்துட்டு இரண்டு பேரும் வந்து இரண்டு புறமும் வந்து பொருளாதார பரிமாற்றம் நடக்க ஆரம்பிக்குது. இந்த பரிமாற்றம் கண்டிப்பாக அமெரிக்காவை நோக்கியும் வந்து இந்தியாவை நோக்கி அமெரிக்காவை வந்து திங்க் பண்ண வைக்கும் இன்னொரு 6 மாதங்கள்ல. கமிங் பேக் டு அந்த ரஷ்யா பத்தி நான் சொல்லும் போது, ரஷ்யாலேருந்து நம்ம வந்து க்ரூட் ஆயில் வாங்குவதனால வருடத்திற்கு $25 பில்லியன் நமக்கு வந்து சேவிங்ஸ் ஆகுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30% வந்து இன்டர்நேஷனல் க்ரூட் பிரைஸ்லேருந்து ரஷ்யால நம்ம டிஸ்கவுண்ட்ல வாங்குறோம். அதனால $25 பில்லியன் சேவ் ஆகுது. இது அமெரிக்கா எக்ஸ்போர்ட்ஸ் எங்களுக்கு போச்சு அப்படின்னா ஒரு $7-8 பில்லியன் தான் வந்து நஷ்டமாகிறது. ஒரு சாதாரண ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவன் இல்லை கல்லூரியில படிக்கிற மாணவனுக்கு வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட் யூஎஸ்ல போனா எனக்கு 8 பில்லியன் தான் நஷ்டம் ஆக போகுது, ரஷ்யாலேருந்து நான் ஆயில் வாங்குறதுனால எனக்கு $25 பில்லியன் வருது, எதுங்க கரெக்டுன்னு கேட்பான்.
ஒரு சாதாரண கல்லூரியில படிக்கிற மாணவனே வந்து இதை முடிவெடுக்கும் போது இவ்வளவு வந்து அரசியல்ல வந்து சாணக்கிய தந்திரம் புரிந்த தெரிந்த அங்க இருக்கிற பிரதம மந்திரி மோடியாக இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ஜெய்சங்கராக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் மேடமா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அதை வந்து ரொம்ப வந்து ஒரு தரக்குறைவா வந்து எடை போட்டுட்டு இருக்காங்க ட்ரம்ப் என்றவர் அவர். இது வந்து காலம் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு 6 மாதங்கள்ல அவருக்கு பதில் சொல்லுன்னு நான் பார்க்கறேன்.
இப்போ இந்த வரி ஏய்ப்பை குறித்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய சசி தரூர் அவர்கள் வந்து ஆலோசனைகளையும் அதற்கான வந்து பதிலையும் வந்து சரமாரியாக, ஏன்னா எதிர்கட்சிகள் லோக்சபாவோட சரமாரியான கேள்விகளை வந்து மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதற்கு வந்து எகெயின்ஸ்டாக தான், எதிர்கட்சிக்கு எகெயின்ஸ்டாக அவர் பேசுறாரு. ஆனா சரியான விதத்தில் வந்து ஆலோசனைகளையும் வழங்கி இருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியல்ல வந்து நீங்க எதிர்கட்சியாக இருக்கலாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. எதிர் சித்தாந்தம் உங்களுக்கு இருக்கும். ஆனா நீங்க வந்து ஆளுங்கட்சியை வந்து எதிரி கட்சியாக என்னைக்குமே பார்க்க கூடாது. ஸோ எதிரி கட்சின்றது அது எதிரி கட்சியாக இவர்கள் பார்ப்பதனாலதான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து பாராளுமன்றத்துல வந்து முடக்குவது, தர்ணா பண்ணுவது, அந்த மெயின் ஹால்ல வந்து அந்த பிளாக்கார்ட்லாம் வச்சு இது பண்றது, தர்ணா பண்றது, அப்புறம் அவங்கள வந்து வெளிநடப்பு வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு பேசு பொருளாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியே வந்து எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வளர்ச்சியின் மேல இங்க கொஸ்டின் பண்ண வைக்க முடியல. 11வது நிலையில இருந்த இந்திய பொருளாதாரம் 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு 4வது பொருளாதாரமாக வந்திருக்கிறது. இது வந்து வெறும் நிர்மலா சீதாராமன் மேடமோ இல்ல வந்து மோடி ஐயா அவர்கள் தயாரித்த அறிக்கை கிடையாது. International Monetary Fund, Asian Development of Bank, இதை மாதிரி உலகத்தரம் வாய்ந்த வங்கி துறையில இருக்கிற ஆராய்ச்சி நிறுவனங்கள் கொடுத்த தகவல்கள் IMF கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? ஜப்பானை வீழ்த்தி விட்டு நம்ம வந்து 4வது பொருளாதாரமாக 4.137 ட்ரில்லியன் டாலரை வந்து நம்ம கடந்து விட்டோம், 4வது பொருளாதாரமா இருக்குன்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த தரவுகளை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் ரஷ்யா உக்ரைன் வார் இருக்கு, இஸ்ரேல் காஜா வார் இருக்கு, கொரோனா இருந்தது, பொருளாதார மந்தம் ஐரோப்பிய நாடுகள்ல இருக்குது. இந்த சூழ்நிலைகளையும் அசாதாரண சூழ்நிலைகளிலும் பொருளாதாரத்தை வந்து கிட்டத்தட்ட 6.5% GDP வளர்ச்சியை நோக்கி எந்த நாடும் இன்னைக்கு போனதில்லை. கன்சிஸ்டன்டா 6.5லேருந்து 6.75% வரைக்கும் ஜிடிபியை வந்து க்ரோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது இவர்களுக்கு வந்து வேற எந்த பதில் கொஸ்டின்ஸை வந்து கேட்க முடியும் பாராளுமன்றத்துல? அதுவும் வந்து இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி முடக்கினாங்க. அதற்கு வந்து எதிர்கட்சிகள் இருக்கிற அனைத்து பெரிய தலைவர்களும் கிட்டத்தட்ட எதிர்கட்சி எதிர் சித்தாந்தம் உள்ள தலைவர்கள்லாம் வைத்துக்கொண்டு ஒரு குழு அமைத்து வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியா நம்ம என்ன பண்ணினோம், சிந்தூர் அட்டாக்ல ஏதாவது சிவிலியன்களை தாக்கினோமா, வெறும் பயங்கரவாத முகாம்கள் தானே தாக்கினோம், இதற்கு தான் வந்து நீங்க முதல்ல வந்து இங்க அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்று குவித்ததுக்கு பிறகுதான் நம்ம எடுத்தோம், நம்ம அட்டாக் பண்ணினோம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 88 மணி நேரத்துல வந்து ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் இல்லைங்களா?
அதை வந்து அழகா ஒரு பேப்பரா ப்ரிப்பேர் பண்ணி, ரிசர்ச் பேப்பர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அனைத்து எம்பிக்களுக்கும், எதிர்கட்சியில் உள்ள எம்பிக்களுக்கெல்லாம் கொடுத்து சசி தரூர்லாம் அழகா பேசிட்டு வந்தார் அவர். என்ன பண்ணினாங்கன்ட்டு. அதனாலதான் அவர் சொல்றாரு, சரி நீங்க எதிர்கட்சியாக இருங்க, எதிரி கட்சியாக மாறிவிடாதீர்கள் அப்படின்ற போது அவர் கரெக்டா இருக்கு. அதாவது இந்தியாவிற்கு இன்னைக்கு நம்மளோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்றது தான் மிக முக்கியம். அவங்க என்ன சொல்றாங்க, அமெரிக்கால இருந்து நீங்க வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், டைரி ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க இம்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா ப்ரெஷர் வருதுன்னாங்க. அது எப்படி நம்ம பண்ண முடியும்? அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸும் டைரி ப்ராடக்ட்ஸும் வந்து இந்தியாவில வந்து இன்னைக்கு தேதியில 70% மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள் இல்லைங்களா? இங்க அக்ரிகல்ச்சரல் வந்து அமோகமாக விளைந்து கொண்டிருக்கிறது. இந்த தட்பவெட்ப நிலையும் சீதோஷ்ண நிலைகளும் நமக்கு வந்து சாதகமாக இருக்கிறது அக்ரிகல்ச்சரலுக்கு. அப்படி இருக்கும்போது இங்க உள்ள பொருட்களை உற்பத்தி பண்ணி இதை உபயோகித்து அதற்கு மீதி உள்ள பொருட்களை நம்ம வந்து சுயசார்பு பாரதம் அடைந்த பிறகு ஏற்றுமதி பண்றோம். அந்த பொருட்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஆல்டர்னேட் ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க வந்து அமெரிக்கால இருந்து இறக்குமதி பண்ணணும்னா எப்படி ஒரு காமன் இது பண்ண காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்?
கண்டிப்பா. இப்போ வந்து பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் பேசின வார்த்தைகள் வந்து ரொம்பவே முரண்பாடாக இருந்தது. நான் வந்து 30 முறை வந்து போர் நிறுத்தத்துக்காக வந்து நான் பேசினேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் இல்ல, எனக்கு இதுல சம்பந்தமே இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே நீங்க அதுக்கு பதில் கொடுத்திருந்தீங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கும் பொழுதே ட்ரம்ப் அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வரியை வந்து 19ஆக வந்து குறைத்திருக்கிறார்.
கரெக்ட்.
29ல இருந்து 19ஆக குறைத்திருக்கிறார். ஆனா நமக்கு 25ஆக வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்தி இருக்கிறார். இப்ப இது எதுக்கு, என்ன காரணத்தினால் நம்ம நாடோட வந்து அவருக்கும் வந்து ஒரு வேறுபாடோடவா, இல்ல வந்து நம்மளுடைய பிரதமரை இல்ல வந்து இருக்கக்கூடிய PARLIMENTல ஏதாவது பிரச்சனைகளை கிளப்பவா? அமெரிக்காவின் திட்டம் என்ன?
அதான் அமெரிக்காவோட திட்டம் என்ன அப்படின்னா, அதாவது அவர்கள் வந்து எந்த நாடெல்லாம் அவர்களுக்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுகிறாங்களோ, ஏற்றுமதி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு வரி விதிக்கிறார்கள் அவர்கள். ஏன்னா வந்து அவர்கள் அந்த நாட்டில் உள்ள மக்கள் வெளிநாட்டில் உள்ள பொருட்களை டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இல்லாம இந்தியாவிலிருந்து அங்க போய் வேலை செய்யலை அப்படின்னா இன்னைக்கு என்ன நிலைமை ஆகும்? மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், பெரிய பெரிய நிறுவனங்களா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், கூகுள் இந்த நிறுவனங்களை சத்யா நாடெல்லா, மைக்ரோசாஃப்ட் சிஇஓ சுந்தர் பிச்சை, இவ்வளவு பெரிய நிறுவனங்களை சிஇஓ இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே எவ்வளவு இந்தியர்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களால் செய்யறாங்க. அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களை வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிடுவார் அவர் வீட்டுக்கு. ஸோ எந்த நாடுகள் எல்லாம் வந்து அவர்களுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுகிறார்களோ அதன் மூலமாக அவர்களுக்கு அந்நிய செலவாணி அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு dollar is their national currency. Dollar அதிகமாக செலவாகிறதோ நமக்கு சேமிப்பாகிறது. அந்தந்த நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியா தான் வந்து அதிகமாக அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால, ஏற்றுமதி பண்றதுனால 25% வந்து டாரிஃப் போட்டிருக்காரு. ஏன் பாகிஸ்தானுக்கு 19% போட்டிருக்காருன்னா அங்கேருந்து ஒன்றும் கிடையாது.
அங்க இறக்குமதி பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அங்க எக்கானமி வந்து படு பாதாளத்துல போய் கொண்டிருக்கிறது. IMF வந்து அவங்களுக்கு கிரே லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. IMFல கடனை வாங்கி தான் வந்து நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து 19 போட்டான்னா, 25 போட்டான்னா, 40 போட்டான்னா அங்கேருந்து ஒண்ணுமே வாங்க போறது இல்லை. இப்போ ஒரு பொருள் நீங்க வந்து கடையில வந்து ஒரு பிரைஸ், ஒரு புது பொருளை இன்ட்ரடியூஸ் பண்றீங்க, 50 ரூபான்னு போடுறீங்க. இன்னொரு பொருளுக்கு 100 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 50 ரூபான்ற பொருள் வந்து தரம் குறைந்த பொருள், மக்களுக்கு தேவைப்படாத பொருள். 100 ரூபாய் என்பது 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் கொடுக்குறீங்க, அது வந்து நல்ல தரம் உயர்ந்த மக்களுக்கு தேவையான பொருள். விலை அதிகமா குறைவாக இருக்கிறதுனால தேவையில்லாத தரம் குறைந்த பொருளை வாங்குவாங்களா, இல்ல விலை உயர்ந்தாலும் தரம் நல்லா இருக்கிற பொருளை வாங்குவாங்களா? இதுதான் வந்து அவ்வளவுதான். தரம் உயர்ந்து விலை நல்லா நிறைய இருந்தாலும் நமக்கு தேவையான பொருள் அமெரிக்கா நம்ம இந்தியால இருந்து வருது, அதுதான் அமெரிக்கர்கள் இது வரைக்கும் வாங்கியிருக்கிறாங்க இல்லைங்களா? இப்ப வந்து பாகிஸ்தானுக்கு போக முடியுமா?
இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல ஒரு விஷயத்த வந்து பேசுறாங்க பார்லிமெண்ட்ல அப்படின்னா நம்ம வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து சப்போர்ட்டிவா பேச மாட்டோம், ஆப்போசிட்டா வந்து நம்ம பேச மாட்டோம். ஆனா வந்து நம்ம நாட்டுல பல நாடுகள் அமெரிக்காவிலதான் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, பல நாடுகள் இருக்கு அப்படின்னு அசாதுதீன் சொல்லியிருக்காரு. ஆனா வெள்ளை மாளிகையில இருக்கக்கூடிய கோமாளி கிட்ட நம்ம இந்திய அரசாங்கம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு, அதுதான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அவர் சொல்லியிருக்காரு. என்ன காரணம் பிரதமரை வந்து டார்கெட் பண்ணுவதற்கு?
பிரதமரை டார்கெட் பண்ணதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ எல்லாராலும் பேசப்படுகின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஃபார்ம் பண்ணுகின்ற ஒரு பிரதம அமைச்சராக அனைத்து நாடுகளுக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து எவ்வளோ அதல பாதாளத்தில் இருந்த பொருளாதாரத்தை வந்து மீட்டெடுத்து இன்னைக்கு வந்து 4வது பொருளாதாரமாக இருக்கிறது. ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து நமக்கு வந்து ஒரு 10 மாசத்துக்கு உண்டான இம்போர்ட் பில்லை பே பண்றதுக்காக தான் இருந்தது. $300 பில்லியன் மட்டும்தான் நம்ம கையில இருந்தது. ஆனா இன்னைக்கு தேதியில $700 பில்லியன் ஃபாரெக்ஸ் ரிசர்வ் நம்ம கையில இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இப்போ இதெல்லாம் காரணம் உங்களுக்கு. ஏன்னா அமெரிக்கால வந்து நம்மள்ட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்க நிறைய நமக்கு வந்து டாலர்ஸை கொடுத்து வாங்க வேண்டும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ல வந்து கம்ஃபர்ட் ஃபேக்டர்ல நம்ம இருக்கோம். அண்ட் உலக நாடுகள்ல பாத்தீங்கன்னா இங்க அனைத்து நாடுகளும் பார்த்தா இந்தியாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தை மட்டுமல்லாமல் அந்தந்த இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நம்ம வந்து எந்தெந்த பொருட்களை வந்து எப்படி வந்து நம்ம சாஃப்ட்வேர்ல வந்து ப்ரோக்ராம் பண்ணி அடுத்த நிலைமைக்கு எடுத்துக்கொண்டு போக முடியும் அப்படின்றதுல வந்து முன்னோடியாக நம்ம திகழ்கிறோம். அப்புறம் இங்க இப்போ இதெல்லாம் வந்து விமான ராக்கெட்லாம் விட்ட வானத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா விண்வெளிக்கு வந்து ராக்கெட்ல விட்டு இப்போ அதுல வந்து முன்னேறி கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவருக்கு என்ன, ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, நீங்க குரூடாயில தாண்டி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டே ரஷ்யால இருந்து வாங்குறீங்க. அவருக்கு புரியல. நம்ம வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வந்து ஆத்ம நிர்பர் பாரத் மூலமாக, மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக முக்காவாசி டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இங்க இருக்கிற சிறு குறு நடுத்தர நிறுவனங்களின் மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு அதுதான் ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து உபயோகப்படுத்தப்பட்டன. ஸோ அவ்வளோ பெரிய கிரிட்டிக்கல் வாரையும் நம்ம வந்து நம்ம டொமஸ்டிக் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு, டொமஸ்டிக் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து வீழ்த்தி விட்டோம் பாகிஸ்தானை அப்படின்ற போது நாளைக்கு வந்து இது ஒரு அச்சுறுத்த, அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஆகுது. பொருளாதாரத்திலையும் மேலே வந்து கொண்டு வரீங்க, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டையும் நீங்க வந்து நீங்களே மேனுஃபேக்சர் பண்றீங்க. அப்புறம் மெயினா எனர்ஜிக்கு நம்ம வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் மற்ற நாடுகள்ன்ற போது.
அவங்களுடைய பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிறதுக்காக அவர் இப்பவே வந்து ஒரு பிளான வந்து போடுறாரு.
அவர் அப்படிதானே வந்தாருங்க. கல்ஃப்ல வந்து எதுக்குங்க இப்போ பெட்ரோ டாலர் அப்படின்னு எதுக்கு டாலருக்கு இன்னொரு பெயர் இருக்குன்னா, யாரெல்லாம் பெட்ரோலியம் வாங்குறாங்களோ, குரூட் ஆயில் வாங்குறாங்களோ அவங்கள டாலர்ல தான் கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்ததுனால தான் dollar has become a dominant currency. இப்போ அந்த டாமினன்ஸை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு வருகிறது. ஸோ நீங்க பெட்ரோல் டிபெண்டன்ஸையும் குறைச்சி கொண்டு வரீங்க, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்லையும் குறைச்சிட்டு வரீங்க. ஆன் the contrary America வந்து மற்ற நாடுகளை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி சூழ்நிலை இன்னைக்கு வந்துடுது. இதை தாண்டி மிக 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 முக்கியமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னா, அமெரிக்க பொருளாதாரம் நம்பர் 1 பொருளாதாரமாக இருந்தாலும், 27 ட்ரில்லியன் டாலராக இருந்தாலும் 33 ட்ரில்லியன் டாலர் கடன்ல இருக்காங்க. 122% வந்து அவங்க வருமானத்தை விட அதிகமாக கடன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த கடனுக்கு வட்டி கட்டணும், கடனை திருப்பி அடைக்கணும். அதுல ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துடுதுன்னா அது பபுள் மாதிரி, நீர்க்குமிழி மாதிரி டபால்னு வெடிச்சிடும். அந்த வெடிக்காம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான நாடகங்களை நடத்தி கொண்டு, ஸோ இந்த பொருளாதார முன்னேற்றங்களை நான் கொண்டு வரேன், அதுக்காக தான் அமெரிக்காவை காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டு லோக்கலா வந்து அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டேட்டஸை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக இந்த மாதிரியான இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்.